ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து Q&A segment. இதில் நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸுக்கு தான் நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் எடுத்து ஆன்சர் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு 5 கொஸ்டின் ஆன்சர் பண்ணோன்னா இன்னொரு 2-3 நாளில் அடுத்த ஒரு 5 கொஸ்டின்ஸுக்குள்ள ஆன்சர்ஸ் வரும். முதல் கேள்வி, ஐஎம் மேக் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. வணக்கம் சார், நான் ஒரு 15 வருடம் கழித்து வீடு கட்ட ஆசைப்படுகிறேன். ஆனால் என்னிடம் இப்பொழுது சிறிதளவுதான் முதலீடு செய்ய இயலும். போக போக 1 வருடம் 2 வருடம் கழித்து பிறகு அதிக தொகை செலுத்தலாம் என்று நினைக்கிறேன். எஸ்பிஐயில் அப்படி வழிமுறை இருக்கிறதா? ஆரம்பத்தில் 2000 3000 செலுத்திய பிறகு ஓர் 2 வருடம் 3 வருடம் கழித்து 30,000 40,000 செலுத்த இயலுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு அருமையான கேள்வி. அவருக்கு வந்து ரொம்ப கிளியர் கட் கோல்ஸ்ன்னு சொல்லுவேன். அதாவது 15 வருஷம் கழித்து தான் வீடு கட்டணும், என்னால் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண முடியும், 2000 3000 என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியும், கொஞ்ச நாள் கழித்து 30,000 40,000 கூட என்னால் கொடுக்க முடியும், என்னால் வீடு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக முடியும். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, அவர் எஸ்பிஐயில் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து கண்டிப்பாக ரிஸ்கே எடுக்க முடியாது, அவர் வந்து கேபிட்டலே எரோடு ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க எஸ்பிஐயில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப சேஃப். நீங்கள் எஸ்பிஐயில் 1 கோடி ரூபா போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆர்பிஐ வந்து அப்புறமா பணம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. எஸ்பிஐ பொறுத்த அளவுக்கு அந்த ஒரு சேஃப்டி இருக்குது உங்களுக்கு, State Bank of India. So ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து டாக்ஸபிள் லிமிட்டில் இருக்க மாட்டார். ஸோ அதனால் அவர் 7-7.5% வட்டி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அப்படியே 7லேருந்து 7.5 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எஸ்பிஐ பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டோ ரெக்கரிங் டெபாசிட்டோ போட்டிங்கனாக்க மேக்ஸிமம் 7லேருந்து 7.5%க்கு மேலே போக முடியாது. ஆனால் இவர் இந்த மாதிரியான ஒரு கோல் வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்க யாராவது ஒருத்தர் அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஒரு 30 இயர்ஸ் டேட்டா 20 இயர்ஸ் டேட்டாலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க கண்டிப்பாக SIP, எஸ்பிஐலே ஒரு SIP பண்ணலாம். அதாவது State Bank of India mutual fund. இந்த எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நீங்கள் ஒரு ஃபண்ட் எடுத்துக்கலாம். அதுலேயுமே நிறைய இண்டெக்ஸ் ஃபண்டெல்லாம் இருக்குது. ஸோ அந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் மாதம் மாதம் இதே மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 12% கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 12% நாளைக்கே வராது, மார்க்கெட் மேலே ஏறும் கீழே இறங்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு லாங் டேர்ம், அந்த லாங் டேர்மில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில கால்குலேஷன்ஸ் போட்டு சொல்கிறேன், அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சரியா? நீங்கள் மாதம் 2000 ரூபா போடுறீங்க, வருஷத்துக்கு 200 ரூபா இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. அதாவது இந்த வருஷம் நீங்கள் 2000 ரூபா மாதம் SIP, அதுக்கு அடுத்த வருஷம் 2200 போடுறீங்க, அதுக்கப்புறம் 2400 போடுறீங்க. அந்த மாதிரி 200 200 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறீங்க. நீங்கள் இதில் வந்து கிடைக்கக்கூடிய வட்டி விகிதம் வந்து 7%, அதாவது 7% போட்டு 15 வருஷத்துக்கு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 6,12,000 ரூபாய் நீங்கள் வந்து எஸ்பிஐக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அந்த 7% ஃபிக்ஸ் ஐ மீன் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டு அதனுடைய ஃபைனல் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 9,86,000 ரூபா வரும். இதே வந்து நீங்கள் அந்த 7% வட்டிக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 8%லேயோ ஒரு 9%லேயோ நீங்கள் வந்து போடுறீங்க. அது வந்து நீங்கள் எங்கே போடணும் அப்படிங்கிறத வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீட்டில் ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த சீனியர் சிட்டிசன் பேரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 8%ஓ 9%ஓ வரும். நீங்கள் அந்த 8% போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,60,000 ரூபாய் வரும். இதே வந்து ஒரு 15 வருஷ திட்டமாக இருந்தால் கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு அருமையான திட்டம். நீங்கள் அதில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னாக்க நீங்கள் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு ஒன்றுமே இல்லாத ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டு அதில் போட்டால் கூட நீங்கள் வந்து ஒரு 10% எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு 10% எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாக்க நீங்கள் போடுற 6,12,000 வந்து அது எப்படி ஆயிருக்கும்னா 12,28,187 ரூபாய் ஆயிருக்கும். அதாவது 10% ரிட்டர்னில். இதே வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் 50 N15 சொல்லுவோம், நெக்ஸ்ட் 150, அதாவது நெக்ஸ்ட் 15 சொல்ல வேண்டாம், 150 மிட் கேப் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது 101லேருந்து 250வது கம்பெனியில் உள்ள இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு 15 வருஷ காலத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு 14% ரிட்டர்ன் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா மாதிரி ஒரு வளரும் நாடுகளில் வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்ஃப்ளேஷனே நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 7% ஒரு இன்ஃப்ளேஷனே வந்து பார்த்தீங்கன்னாக்க அதை விட வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வரக்கூடும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற 6,12,000 அப்படிங்கிறது வந்து 16,64,000 ஆகும். ஸோ அதனால் நீங்கள் கேட்டிருக்க கேள்வி வந்து கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ஆனால் ஒன்லி திங் is நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அண்ட் மார்க்கெட் கீழே இறங்கும் போது அவசரப்பட்டு வித்துறாதீங்க. இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். யோகேஷ் கிருஷ்ண பாலச்சந்திரன் கேட்டிருக்காரு, sir how to increase the term? I started last year and end date given as 3 years. Can I increase now to 5 years and how to do that அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த டேர்ம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி தான் நம்ம நிறைய வீடியோ பண்ணுறோம். அதனால் மியூச்சுவல் ஃபண்டு நினச்சிக்கிறேன். ஏன்னா டேர்ம்னா அது ஒரு டேர்ம் இன்சூரன்ஸாக கூட இருக்கலாம். ஜென்ரலாக இன்சூரன்ஸ் பாலிசியில் 3 இயர் டேர்ம் வராது, ஜென்ரலாக 5 இயர்ஸ் தான் மினிமம் போட சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் கொஸ்டின் தான் பார்த்துக்கிறேன். இது 3 இயர்ஸ்ன்னு தான் சொல்லி சொல்கிறாரு. ஸோ நீங்கள் ஜென்ரலாக கொஸ்டின் கேட்கும்போது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கேளுங்க, ஸோ that அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 3 இயர்ஸ் to 5 years அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் என்ன பண்ணலாம்னா திருப்பி எங்கே இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அவர்கிட்டயே ஒன்று ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தால் அவர்கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஏஎம்சினா நீங்கள் ஏஎம்சியில் போயிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு SIP வந்து 2 இயர்ஸ்க்கு பண்ணலாம். SIP அப்படிங்கிறது வந்து நீங்கள் ரொம்ப லாங் டேர்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு சில இடத்துல SIP வந்து 6 மாதத்துக்கு கூட அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, 6 மந்த்ஸ் கூட ஒரு 6 செக்ஸ் கொடுத்தா கூட அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்து குவார்ட்டர்லியாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு 4 செக்ஸ் கொடுத்தா கூட அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீங்கள் முன்னாடியே செக்கு கூட எழுதி கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் 3 to 5 years பண்ணுறதுக்கு இன்னொரு புது அப்ளிகேஷன் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.